சென்னையிலிருந்து பெங்களூர் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் பயணப்பட்டிருந்தால் பாலாறை நீங்கள் பார்ப்பீர்கள். பல இடங்களிலும் பாலாறை நீங்கள் தரிசிக்கலாம். பாலாற்றினுடைய சராசரி மணல் ஆழம் என்பது நூற்று ஐம்பத்தி ஆறு அடி. எல்லா இடத்திலும் என்று அல்ல, அதனுடைய சராசரி மணல் ஆழம் நூற்று ஐம்பத்தி ஆறு அடி. நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி மணல் படிய வேண்டுமென்றால் அந்த நதி எத்தனை லட்சம் ஆண்டுகள் பாய்ந்திருக்க வேண்டும் இல்லையா? எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய் பாய்ந்துத்தான் அந்த அளவுக்கு மணல் படியும். அப்படிப்பட்ட ஒரு நதி இன்று நமது கண்முன் படுகொலையாகி கிடக்கிறது. கிராமப்புறத்தில் ஒரு நாள் ஐம்பத்தி ஐந்து லிட்டர் சராசரியாக போதும் என்றால் நகர்ப்புற வாழ்வுக்கு குறைந்தபட்சம் நூற்று ஐம்பத்தி ஐந்து லிட்டர் தண்ணி தேவைப்படுகின்ற போது நாளைய நம் தலைமுறை என்பது பெரும் தண்ணீர் நெருக்கடியை எதிர்கொள்ளும். இன்னொன்றையும் நினைவில் கொள்ளுங்கள் நண்பர்களே, நாம் இன்று சுரண்டி எடுத்துக் கொண்டிருப்பது பூமி தாயினுடைய அடிமடியில் இருக்கக்கூடிய ரத்தத்தை தான் ஆழ்துளை கிணறுகள் என்று இட்டு உறிஞ்சிக் கொண்டிருக்கின்றோம். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், நூறு நூற்றம்பது அடி வரை இருக்கக்கூடிய அந்த நீர் களஞ்சியங்களைத்தான் மீண்டும் நாம் நிரப்ப முடியுமே தவிர ஆயிரம் அடி இரண்டாயிரம் அடி என்று சென்று அன்னை பூமியினுடைய அந்த அடிமடியை உறிஞ்சுகின்ற நீரை ஒருபோதும் நம்மால் மீண்டும் நிரப்ப முடியாது. பெரும் பெரும் பேரிடர்களை தமிழ் நிலம், இந்தியா, உலகம் எதிர்கொள்ளும் என்கின்ற நிலையில் நாம் எப்படி நாகரிகத்தினுடைய மக்கள் என்று சொல்ல முடியும்? நண்பர்களே, தண்ணீரை இழக்கின்ற சமூகம் தன் தலைமுறைகளின் ஆணிவேர்களை வெட்டுகிறது.